ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன வீடியோ பார்த்தீங்களா? ஐ மீன் எபிசோட் பார்த்தீங்களா? எனக்கு வந்து பாருக்கான விஷயங்களை கனிக்கிட்டேயோ விக்ரம் கிட்டயோ கேட்டது பெருசாக வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. ஏன்னா நீங்கள் அதை தேர்ட் ப்ரோமோவில் காமிச்சு எபிசோடை வந்து பாதியில் வந்து அதை கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலாக அதுதான் ஃபஸ்ட்டு அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயம். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? ஆக்சுவலாக எனக்கு இந்த ஷோவில் ஒரு ஃபீமேல் ஆங்கர் வந்து இதுக்கப்புறம் வந்து ஹோஸ்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு தோணுது. ஏன்னா இந்த ஷோ வந்து பாதிக்கு மேலே பாரு மேலே தான் போகுது. 40 டேஸ் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் 40-50 டேஸில் தான் வின்னர் யாருன்னு டிசைட் பண்ணுற ஸ்டேஜ் வரும் எல்லா சீசன்லையுமே. நீங்கள் போன சீசனில் கூட பார்த்தீங்கன்னா 50 டேஸ்க்கு அப்புறம் தான் அந்த கேர்ள்ஸ் பாய்ஸ் வீடு பண்ணி ஜாக் வெளியில் தெரிய ஆரம்பித்தாங்க. அது வரைக்கும் தெரிஞ்ச முத்துவோட கேம் நடுவில் டவுன் ஆகி திருப்பி ஜாக் வெளில தெரிய ஆரம்பித்து ஜாக்கா முத்துவா ஜாக்கா முத்துவான்னு போன பீரியட் தான். ஸோ 40-50 டேஸ்க்கு அப்புறம் அந்த ஷோவோட ஆங்கிள் மாறும்னா அந்த ஷோவை கேம் சேஞ்சராக யார் மாற்ற போகிறாங்கன்றதை விடவும் பிபி டீம் அவங்க கேமை உள்ளே வைப்பாங்க. யாரை வின்னராக நம்ம இதுக்கு மேலே கொண்டு போகணும் அப்படிங்கிற இடத்துல வைக்கும்போது இது வரைக்கும் ஷோ போனதே டிப்பிக்கலாக பாரு மேலே தான். ஏன் இன்னைக்கான எபிசோடுமே நீங்கள் பாருவை திட்டுற ப்ரொமோவில் போட்டு தான் ஆரம்பிச்சிங்க. Aurora பாரு விஷயத்துலேருந்து தான் ஆரம்பிச்சிங்க. அந்த குப்பை விஷயம் நீங்கள் ஃபஸ்ட்டில் அதை சொன்னாலும் நீங்கள் அதோட அந்த விஷயம் ஆரம்பிக்கலை. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பாருவை எழுப்பி பாரு கண்ணு எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்டதுலேயே ஒரு கர்டஸையும் ஒரு ஹியூமனிட்டியும் எனக்கு தெரியல. அந்த பொண்ணை கேவலமாக கலாய்ச்சது மட்டும் தான் தெரிஞ்சுது. அந்த பொண்ணுக்கு வந்து கண்ணு ரெக்கவரி ஆகிட்டு இருக்குன்னு தான் சொல்லுது. அந்த பொண்ணு என்ன ஃபுல்லாக கண்ணை வந்து நம்மளுக்கு பார்க்க முடியுது இல்லை. ஷோ பார்க்காதவங்க கூட டக்குன்னு அந்த பொண்ணை வந்து மீம்ஸ்லேயோ ட்ரால்லையோ பார்க்கும்போது அந்த பொண்ணு கண்ணு இப்படி ஆயிடுச்சு, ஏன் இப்படி ஆச்சு, ஷோவில் என்ன நடந்துச்சுன்னு கேட்குற அளவுக்கு தான் இன்னும் அந்த பொண்ணு கண்ணு இருக்குது. ஃபுல்லாக ரெக்கவரி ஆகலை. ஆனால் அந்த பொண்ணை ஃபோர்ஸ் பண்ணி நல்லா இருக்க நீங்களே சொல்லுங்க பாருன்னு சொன்ன விதெல்லாம் பாருவே இன்சல்ட் பண்ணி, பாரு ஃபேன்ஸே இன்சல்ட் பண்ணி, பாருக்காக சப்போர்ட் பண்ணுறவங்களோ பாரு ஃபேமிலியோ யாராக இருந்தாலும் அவங்கள ஒரு விதமாக இன்சல்ட் பண்ணுற மாதிரி கேவலமான அந்த மாதிரி தான் இருந்தது எனக்கு விஜய் சார் பாருவை பேசினது. நீங்கள் அதுக்கப்புறம் தேர்டு ப்ரோமோவில் கொண்டு வந்து பாருக்கான நியாயம் பேசுனீங்க. நீங்கள் இவ்வளோத்தையும் பண்ணிட்டு அதை நீங்கள் பேசியே இருக்க தேவையில்ல, அதுக்கு கம்முனே விட்டு இருக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அந்த பொண்ணை எழுப்பி சைக்கலாஜிக்கல் டார்ச்சராக அந்த பொண்ணுக்கான ஒரு ஞாரமாக நீங்கள் வந்து மற்றவங்க கிட்ட ஹியூமனிட்டி இல்லைன்னு அந்த குறும்படம் போட்டதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும் சார். நீங்கள் ஃபஸ்ட்டு விசாரிக்கிற அந்த பொண்ணு கண்ணு எப்படி இருக்கியே இப்படி ஆச்சுன்னு விசாரிச்சிங்க பார்த்தீங்களா? அதுலேயே உங்களுக்கான ஒரு ரெஸ்பெக்ட் போயிடுச்சு, டிக்னிட்டி போயிடுச்சு. ஒரு ஹோஸ்ட்டுக்கான நியூட்ரலாக நின்று அந்த விஷயம் கேம் அப்புறம் இருக்கட்டும் சார், அந்த பொண்ணு 1000 தப்பு பண்ணியிருக்கட்டும் சார், கேமில் நீங்கள் அதுக்கப்புறம் 1008 கதை சொல்லுங்கள், குறும்படம் போடுங்க. ஆனால் அந்த பொண்ணை விசாரிக்கிறதுல உங்களுக்கு ஒரு மனுஷத்தன்மை இருந்திருக்கணும்ல. அவங்க பண்ணதுக்கும் நீங்கள் பண்ணதுக்கும் பெரிய வித்தியாசமாக நான் பார்க்கல. உள்ள கண்டஸ்டன்ஸ் மார்க் பண்ணதுக்கும் நீங்கள் அந்த பொண்ணு கண்ணு எப்படி இருக்குன்னு கேட்டு அதுக்கான பதில் அந்த பொண்ணு வாயில நீங்களே நல்லா இருக்கான்னு சொல்லிடுங்க பாருன்னு அந்த பொண்ணை ஃபோர்ஸ் பண்ணி சொல்ல வச்சதும், இல்லை ரெக்கவரின்னு சொல்கிற பொண்ணை நல்லா இருக்கான்னு சொல்லுங்கன்னு ஃபோர்ஸ் பண்ணி சொல்ல வச்சதும், அந்த பொண்ணு வந்து ஷோ விட்டு அனுப்பிச்சிருங்க, ஏன் அந்த பொண்ணை இப்படி பண்ணுறீங்கன்னு நம்ம வெளியில் போட்ட மீம்ஸோ வீடியோஸோ இல்லை பாரு ஃபேன்ஸோ வெளில இல்லை நியூட்ரலாக இருக்கக்கூடிய ஆடியன்ஸோ வந்து ஒரு பொண்ணை இப்படி பண்ணியிருக்க வேணாம், சபரிக்கு ரெட் கார்டு கொடுக்கணுன்ற ஆங்கிளுக்கு போன விஷயத்த நீங்கள் அட்ரஸ் பண்ண விதம் சரியே கிடையாது. அதை நக்கலும் நையாண்டியுமா தான் நீங்கள் அட்ரஸ் பண்ணீங்க. அதுக்கான சாட்சியாக தான் அந்த பொண்ணை ஃபோர்ஸ் பண்ணி நல்லா இருக்கான்னு சொல்ல வச்சிங்க. அதே மாதிரி வெளில உங்கள் பாரு ஃபேன்ஸ் எல்லாம் உங்களுக்கான மக்கள்லாம் வந்து கேட்டுட்டு இருக்காங்கன்னு நீங்கள் சொன்ன அந்த வார்த்தையில் நியாயமாக உண்மை இருந்த மாதிரி தெரில. அப்படியே மட்டமாக மக்களையும் கலாய்ச்சி, பாரு ஃபேன்ஸையும் கலாய்ச்சி, பாருவையும் கலாய்ச்சி ஒரு கேவலமான ஒரு விஷயமா தான் அது வந்து நீங்கள் பண்ணீங்களே தவிர மனசு பூர்வமாக மனசாட்சி பூர்வமாக நீங்கள் அதை பண்ணலை. அந்த இடத்துல ஒரு ஃபீமேல் ஆங்கர் இருந்திருந்தால் தான் ஒரு பொண்ணுக்கான வழி தெரிஞ்சிருக்கும். ஒரு பொண்ணு பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு விஷயத்தை Aurora விஷயத்தில் அவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசின நீங்கள் பார்வை கேரக்டர் அசாசினேட் பண்ணுறதுக்காக ஒன்று பண்ணீங்கன்னா அவளோட பார்வை தான் தப்பு, அவளுக்கான புத்தி தான் தப்பாக இருக்குது. நீங்கள் திவாகரை திட்டணும்னா தனியாக திட்டிருக்கலாம். திவாகரை உள்ள உடம்போடே தெரியாதா அவர் எப்படிப்பட்டவர்னு? இல்லை அவர் ஜொல்லு பார்ட்டின்னு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வீக்கில் செகண்ட் வீக்கில் தெரியாதா? தங்கச்சின்னு கூப்பிட்ற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிற ஒரு பத்து தெரியாதா உங்களுக்கு? அது ஏன் சார் இந்த வீக்கில் அட்ரஸ் பண்ணீங்க அவர் புத்தி சரியில்லை அப்படின்னு? அவர் புத்தி சரியில்லைன்னும் போது பார்வையை எழுப்பி ஏன் சார் பண்ணீங்க? அப்போ பார்வை அவன் கூட பழகிறதோ திவாகர் கூட சுற்றுறதோ உங்களுக்கு பிரச்சனைனா நீங்கள் தானே சார் திவாகரை கண்டஸ்டண்ட்டாக உள்ளே விட்டீங்க, கலையரசனை கண்டஸ்டண்ட்டாக உள்ளே விட்டீங்க. நாளைக்கு இதே Aurora கிட்ட வந்துட்டு கனி வந்து பேசுகிறாங்க அப்படின்னா உடனே கனியை தப்பாக பேசிடுவீங்களா? ஏன்னா அரோராவை நீங்களே சொம்பு தூக்குறீங்க அரோராக்கு, ஏன்னா அவங்க ரொம்ப உத்தமமான கண்டஸ்டன்ட் அப்படின்னு. இன்னைக்கு அந்த ஆபாசம் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் இவ்வளோ ஸ்ட்ராங் பண்ணி பேசி Aurora பாரு விஷயத்துல பேசுகிற நீங்கள் துஷார் Aurora விஷயத்துல ஏன் சார் ஸ்டார்டிங்கில் அந்த வேர்டெல்லாம் யூஸ் பண்ணலை? ஏன் சார் அப்படியே அடல்ட் கண்டென்ட்டுன்னு வந்தோடனே டிவி ஆஃப் பண்ணிட்டு போயிருங்க, ஹாட் ஸ்டார் பார்க்காதீங்க, வேற பாருங்க, பசங்க பார்க்க முடியல நாசுக்கா தானே சார் சொன்னீங்க. இப்போ ஏன் சார் அதை ஸ்பெசிஃபிக்காக பேசுனீங்க? அப்போ அந்த துஷார் கிட்ட வந்து அந்த Aurora என்னென்னலாம் பேசியிருக்கு அதுன்றது எல்லாருக்குமே சோஷியல் மீடியாவில் தெரியும். மைக்கு கழட்டி வச்சுட்டு பேசின வரைக்கும், மைக்கு பின்னாடி பேசின வரைக்கும், ரெஸ்ட் ரூம் வரைக்கும் எல்லா விஷயமே தெரியும். அப்போல்லாம் கூட நீங்கள் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாத நீங்கள் ஏன் கமருதீன் அந்த அடல்ட் கண்டென்ட் அந்த காமெடி எல்லாம் பேசுனீங்கல்ல, அடல்ட் கண்டென்ட் காமெடி ஏ ஜோக்கு அப்படிலாம் பேசுனீங்கல்ல, அப்போ கூட நீங்கள் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணலையே சார். அப்போ கையில் எழுதி காமிச்சானே அவன் கமருதீன், அப்போ கூட நீங்கள் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணலையே சார். அப்போது அந்த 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 கோட்டை டாஸ்கில் அந்த விஷயத்தில் அந்த பொண்ணு பண்ணுச்சு பண்ணல, அப்படியே அந்த பொண்ணு பண்ணியிருந்தாலும் பண்ணலனாலும் அந்த பொண்ணோட இன்டென்ஷன் அரோராவோட எனக்கு ஒரு சிஸ்டர் அனுப்பிச்சிருந்தாங்க, இன்ஸ்டாகிராம் கூட இருக்கு, நான் உங்களுக்கு அனுப்பிட்டமான்னு. என்ன அனுப்பிச்சு என்ன பண்ண முடியும்? நீங்கள் தான் அந்த பார்வை மேலே தான் மொத்த தப்பா, உங்கள் பார்வையில் தான் தப்பா, உங்கள் புத்தி பார்வையில் ஆல்ரெடி அந்த பொண்ணு பார்வை கம்மியாக தான் இருக்குது, ஒரு கண்ணு தான், அதுல அந்த பொண்ணு தெளிவாக சொல்லிச்சு, ஒரு கண்ணு அடிபட்டிருக்கு, ஒரு கண்ணு ஓகே அப்படின்னு. அடிபட்டா கூட அந்த வலி இருக்குதோ இல்லையோ, அந்த தழும்பு ஆடுறதுக்கு டைம் ஆகும்ல, ஃபேஸில் ஒரு பொண்ணுக்கு ஒரு விஷயம் அப்படி இருக்குல்ல, அது டாஸ்கில் நடந்ததோ ஆக்சிடென்ட்டாக நடந்ததோ இன்டென்ஷனாக வேணும் தான் அடிச்சேன்னு அவன் சொல்லிட்டான் சபரி, அதுக்கு நீங்கள் ரெட் கார்டெலாம் கொடுக்க போறல, அதனால தான் திட்டுற மாதிரி திட்டி தடவுற மாதிரி தடவி அப்படியே உட்கார வச்சிருக்கீங்க. வக்ர விக்ரம், நான் வக்ர விக்ரம் தான் சொல்லுவேன்.
அவன் வன்மம் பிடிச்சவன் தான். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் வீடியோஸில். அந்த அந்த அது லிட்ரல் மீனிங்காக எடுக்கணும்னா வேற மீனிங் தான். ஆனால் அப்படி லிட்ரல் மீனிங்காக எடுக்கணும்னா அப்போது கழுத்து நெரிச்சிருவேன்ட்டு அவன் அது என்னது, கழுத்தில் அடிச்சிருக்கணும், கழுத்தில் மிதிச்சிருக்கணும்னு சொன்னானே விக்ரம், அதையே சார் நீங்கள் வந்து கேட்கல. அதுக்கு பேர் என்ன சார்? அது வக்கரத்தோட உச்சம் தானே, உக்ரம் தானே. அந்த வக்ரம் அப்படிங்கிறது அந்த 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 ஒரு ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல அந்த அது என்ன சொல்றது, ஒரு மாதிரி கன்னிங்னஸ், வன்மம், அவ்வளோ வெறி இருக்கா உனக்கு என் மேலே, அவ்வளோ ஆத்திரமா, அவ்வளோ உனக்கு வந்து என் மேலே அப்படி ஒரு பகை இருக்கா அப்படின்ற இடத்துல வர்ற வார்த்தைங்க தானே தவிர நீங்கள் லிட்ரல் மீனிங்காக எடுக்கணும்னா அப்போ அவன் சொன்னான்ல விக்ரம் கழுத்தில் மிதிச்சிருக்கணும்னு, அதுக்கு லிட்ரல் மீனிங் என்ன சார் வரும்? அதுக்கு என்ன வரும்? அப்போ வந்து எஃப்ஜே சொன்னானே கண்ணில் வந்து அடிப்பட்டப்புறம் தான் பாரு வந்து அழகா இருக்கா அப்படின்னு, அதுக்கு லிட்ரல் மீனிங் என்ன வரும் சார்? அப்புறம் இன்னொரு இடத்துல சாண்ட்ரா, நீங்கள் சாண்ட்ராவை அப்படியே நல்ல விதமாக காட்டுறீங்கன்னு புரியுது. அவன் ஏன்னா அவங்களுக்கு தூக்கி வைக்கணும்னு ஒரு கண்ணு தான் அடிபட்டு இன்னொரு கண்ணுலேயும் அடிபட்டு இருக்கணும் அப்படின்னு பேசினாங்க. சாண்ட்ராவை திவ்யா யாரோ பேசினாங்க அன்றைக்கி நைட்டில். அதையும் சார் நீங்கள் பேசலை. அப்புறம் அருகதை இல்லை அப்படின்னு சொன்னாங்களே இவங்க யாரு, கனி வந்துட்டு பாருவ எந்த அருகதையும் உனக்கு கிடையாதுன்னு. அருகதையை பேச அவங்க யார் சார்? கேஸ்ட்டை பற்றி பேசுறது தப்புன்னா மற்றவங்களோட அருகதை என்னன்னு சொல்றதுலையும் யாருக்கும் யாருக்கும் அந்த வீட்டில் தகுதி இல்லைல்ல. அதெல்லாம் ஏன் சார் நீங்கள் லிட்ரல் மீனிங்காகவே பேசலை? இதை மட்டும் லிட்ரல் மீனிங்காக பேசுனீங்க. முதல்ல இந்த அடல்ட் கண்டென்ட்டுங்கிற வார்த்தைக்கான விஷயங்களே நீங்கள் இது வரைக்கும் இத்தனை எபிசோடில் பேசியிருக்கீங்களா சார்? இன்னைக்கான எபிசோடில் மட்டும் ஏன் சார் பேசுனீங்க? Aurora க்கு சொம்பு தூக்கவா? இல்லை Aurora உங்களுக்கு அந்த கண்டஸ்டன்ட் வேணும்னா கேமே ஆட தெரியாமல் வெளில போனோன்னு அழுது பொண்ணு சார் அது. அதை தூக்கி உள்ளே வச்சு பாருக்கு இருக்கிற அந்த ஒரே ஒரு வீக்னஸ், அவளுக்கான அந்த விஷயங்கள், அவள் அந்த வார்த்தையை விட்டது தப்புன்னா அதை நீங்கள் மற்றவங்க விட்ட வார்த்தையும் சேர்த்து பேசியிருக்கணும், ரைட்டுங்களா? அப்போ கழுத்து கீழே மிதிச்சிருக்கணும்னு அவன் சொன்னானே விக்ரம், அந்த வார்த்தையை கேட்டுட்டு அவங்க ஃபேமிலி என்ன யோசிச்சிருப்பாங்க? இதே மாதிரி தான் மஞ்சரிக்கும் போன சீசன்ல அந்த அந்த பொம்மை டாஸ்க்ல மஞ்சரி பேர் போட்டு வந்தப்போ அருண் அந்த கழுத்தை வந்து திருப்பி போட்டுருணும் அப்படின்னு சொன்னப்போ உள்ள அந்த family members, Manjari family members உள்ள வந்தப்போ கேட்டிருப்பாங்க, என்னதான் இருந்தாலும் ஒரு டாஸ்க்ல என் பொண்ணு பேர் போட்டிருக்க ஒரு பொம்மை அருண் அப்படி சொன்னது எனக்கு வலிச்சுதுன்னு மஞ்சரி அம்மா சொல்லியிருப்பாங்க. அதுக்கு லிட்ரல் மீனிங் என்ன சார்? அந்த கழுத்தை அப்படியே திருகி போட்டிருக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு லிட்ரல் மீனிங் என்ன சார்? அதே மாதிரி தான் இன்னைக்கு விக்ரமும் பேசியிருக்கான். அவ கழுத்தை அப்படியே கழுத்து கீழே மிதிச்சிருக்கணும்டா சபரி. ஆமா நான் வேணும்னு தான் மிதிச்சேன் அவன் சொன்னது, வேணும்னு மிதிச்சேன்னு வேணும்னு தான் பண்ணேன்னு சொன்னதுக்கும் நீ அப்படி மிதிச்சிருக்கணும்னு சொன்னதுக்கும், அப்புறம் பாய்சனஸ் பாரு, அப்போ அந்த பாய்சனஸ் பாருன்றதுக்கு என்ன சார் லிட்ரல் மீனிங்கு? அப்போ அதெல்லாம் நீங்க ஏன் சார் அட்ரஸ் பண்ணல? லிட்ரல் மீனிங்குன்னு பேசணும்னா அந்த வீட்டில் என்ன வேணா பேசலாம்ல. அப்போ இதை மட்டும் ஏன் சார், இந்த கரெக்ட் தப்பாவே கூட இருக்கட்டும் சார், ஆனால் அது மட்டும் அட்ரஸ் பண்ண நீங்கள் மற்ற அப்படி பார்த்தா பிரஜன் கூட தான் சார் இப்படி ஒரு கண்ணனும் தங்கச்சி எனக்கு வேணாம், பாய்சன் பவுடர் வச்சு பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னானே சார் பிரஜனு, அதுக்கு என்ன சார் லிட்ரல் மீனிங்கு? அது ஹீட் ஆஃப் the moment உங்கள் மச்சான் சொன்னானா இல்லை இன்டென்ஷனாக சொன்னானா? அதையும் சார் நீங்கள் கேட்கவே இல்லை.
அதெல்லாம் ஏன் சார் நீங்கள் கேட்க மாட்டீங்க? லிட்ரல் மீனிங்னு பார்த்தா நீங்கள் 1008 பேசுனால உங்களுக்கு ஷோ வந்து தூக்கி நிறுத்துறதுக்கு அப்போ அந்த பொண்ணு பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ காட்டணும். ஆல்ரெடி அந்த பொண்ணை நெகட்டிவாக கீச்சிட்டிங்க. இதுக்கப்புறம் அதே நெகட்டிவாக உள்ளே வச்சு அந்த பொண்ணை கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ, இல்லை ஷோவை திருப்பி சாண்ட்ரா பக்கம் திருப்பணும்னு நினைக்கிறீங்களோ, என்ன வேணால் பண்ணிக்கோங்க. ஆனால் ஸ்டார்டிங் ப்ரோமோவில் அதுவும் இந்த கிங்டம் டாஸ்க்கை பற்றி அந்த வே டாஸ்க்கு, அதுக்கப்புறம் வந்து இந்த Aurora விஷயங்கள் அதெல்லாம் எப்போ நடந்தது? வெனஸ்டே தேர்ஸ்டே ஃப்ரைடே தானே நடந்தது. கேப்டன்சி டாஸ்க்கு தானே மண்டே நடந்துச்சு ஃபுல் ஃபஸ்ட்டு இது. நீங்கள் அதைத்தானே ஃபஸ்ட்டு பேசியிருக்கணும். ஷோ ஆரம்பிக்கும் போதே பார்வை கிட்டேருந்து ஏன் சார்